அவ்வாறே தன்னுடைய தர்மம் என்று பார்த்தாலும் நீ பயப்படக்கூடாது. ஏனெனில் க்ஷத்திரியனுக்கு தர்ம சம்மதமான போரைக் காட்டிலும் வேறு ஒரு மேன்மை தரும் கடமை கிடையாது. பார்த்தா, தானாகவே நேர்ந்திருக்கிறதும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதுமான சுவர்க்கவாயில் வடிவான இத்தகைய யுத்தத்தை பாக்கியமுடைய க்ஷத்திரியர்கள்தான் அடைகிறார்கள். ஆகவே இந்த தர்மத்தோடு கூடிய யுத்தத்தை நீ செய்யவில்லையானால் அப்போது ஸ்வதர்மத்தையும் புகழையும் இழந்து பாவத்தை அடைவாய். மேலும் அனைவரும் உன்னுடைய நீண்ட காலம் இருக்கக்கூடிய இகழ்ச்சியைப் பற்றி கூட பேசுவார்கள். மேலும் கிளரவம் உடையவனுக்கு இகழ்ச்சி மரணத்தைக் காட்டிலும் அதிகமான துன்பத்தை கொடுக்கக்கூடியது. மேலும் எவர்களுடைய பார்வையில் நீ முன்னர் மிகவும் பெருமை பெற்றவனாக இருந்துவிட்டு இப்பொழுது தாழ்வை அடைவாயோ, அந்த மகாரதிகள் உன்னை பயத்தினால் யுத்தத்திலிருந்து பின்வாங்கியவனாக நினைப்பார்கள். உன்னுடைய எதிரிகள் உன்னுடைய திறமையை நிந்தித்து பலவிதமான கூறத்தகாத வார்த்தைகளையும் கூறுவார்கள். அதைவிட அதிக துயரம் கொடுக்கக்கூடியது வேறு என்ன இருக்கும்?
கொல்லப்பட்டாலோ சுவர்க்கத்தை அடைவாய், வெற்றி பெற்றாலோ பூமியை அனுபவிப்பாய். அர்ஜுனா, நீ யுத்தத்தின் பொருட்டு உறுதியாக நிச்சயித்துக் கொண்டு எழுந்திரு.
வெற்றி தோல்விகளையும் லாப நஷ்டங்களையும் சுக துக்கங்களையும் சமமாக கருதி அதற்குப் பின் யுத்தத்திற்கு தயாராவாயாக.
இவ்விதம் யுத்தம் செய்வதால் நீ பாவத்தை அடைய மாட்டாய். பார்த்த, இந்த புத்தி உனக்கு ஞானயோக விஷயத்தில் கூறப்பட்டது. இனி இதனை கர்மயோக விஷயத்தில் கேள். அந்த புத்தியோடு கூடியவனாக ஆகி கர்மபந்தத்தை முழுமையாக விலக்கி விடுவாய், அதாவது முற்றிலும் அழித்து விடுவாய்.
இந்த கர்மயோகத்தில் ஆரம்பம், அதாவது விதை அழிவது என்பது இல்லை, நேரெதிரான விளைவும் இல்லை.
இந்த கர்மயோகம் என்கிற தர்மத்தைச் சிறிதளவு கைக்கொள்வதும் கூட பெரியதான பிறப்பு இறப்பு என்ற பயத்திலிருந்து காப்பாற்றுகிறது.
அர்ஜுனா, இந்த கர்மயோகத்தில் தீர்மானமான புத்தி ஒன்றுதான் இருக்கிறது.
ஆனால் ஒரு விஷயத்திலும் நிச்சய புத்தி இல்லாத விவேகமற்ற பயனில் ஆசையுள்ள மனிதர்களுடைய புத்திகள் நிச்சயமாக பல நோக்கங்கள் உடையனவாகவும் முடிவற்றவையாகவும் இருக்கின்றன.
அர்ஜுனா, போகங்களில் மூழ்கியவர்களும் சுவர்க்கமே மேலானது என்று நினைப்பவர்களும் கர்மங்களின் பயன்களை புகழ்ந்துரைக்கும் வேத வாக்கியங்களிலேயே பிரியம் வைத்து வேறொன்றும் இல்லை என்று வாதம் செய்கின்றவர்களுமான அறிவிலிகள் கர்மங்களின் பயனான பிறவியை அளிக்கின்ற போகங்கள் மற்றும் செல்வங்கள் பெறுவதற்குரிய பலவகையான கர்மங்களை கூறுகின்ற மலர் போல கவர்ச்சியுள்ள எந்த பேச்சை எடுத்து பேசுகிறார்களோ
அந்த பேச்சினால் மனம் அபகரிக்கப்பட்டு போகத்திலும் செல்வத்திலும் மிகுந்த பற்றுள்ளவர்களுக்கு பரமாத்மாவிடம் நிச்சயமான கருத்துள்ள புத்தி நிலை பெற்றிருப்பதில்லை.
அர்ஜுனா, மேலே கூறியபடி வேதங்கள் முக்குணங்களின் செயல்களான போகங்களையும் அவற்றின் சாதனை முறைகளையும் பற்றிக் கூறுபவை. ஆகவே நீ அந்த போகங்களிலும் அவற்றின் சாதனங்களிலும் பற்றுக் கொள்ளாதவனாக, மகிழ்ச்சி துயரம் முதலிய இரட்டைகளுக்கு ஆட்படாதவனாக, நித்தியப் பொருளான பரமாத்மாவிடம் நிலை பெற்று யோகக்ஷேமத்தை பொருள் சேர்ப்பது காப்பது என்பதை விரும்பாதவனாக தனக்கு வசப்பட்ட மனமுடையவனாக ஆகக் கடவாய். எல்லா புறங்களிலும் நிறைந்த நீர்நிலையை அடைந்த பிறகு சிறிய நீர்நிலையினால் மனிதனுக்கு எவ்வளவு பயன் இருக்கிறதோ,
பிரம்மத்தை தத்துவ ரீதியாக அறிந்த பிராமணனுக்கு அனைத்து வேதங்களினாலும் அவ்வளவு பயன்தான் கிடைக்கும்.
பெரிய நீர்நிலையை அடைந்தவனுக்கு கிணறு, குளம் போன்ற சிறிய நீர்நிலைகள் தேவையற்றுப் போவது போல் பிரம்மானந்தத்தைப் பெற்ற பிறகு ஆனந்தத்தைப் பெறுவதற்காக வேதங்கள் தேவைப்படுவதில்லை. உனக்கு கர்மங்களை ஆற்றுவதில்தான் பொறுப்பு உண்டு.
அவற்றின் பயன்களில் ஒரு காலம் உரிமையில்லை. ஆகவே நீ கர்மங்களின் பயன்களை கோருவதற்கு காரணமாக ஆகாதே. மேலும் உனக்கு கர்மங்களை ஆற்றாமல் இருப்பதிலும் பற்று இருக்கக்கூடாது.
அர்ஜுனா, பற்றினைத் துறந்து மேலும் கைகூடுவது கைகூடாமலிருப்பது என்பதில் சம்நோக்குடையவனாக இருந்து யோகத்தில் நிலைபெற்றுச் செய்ய வேண்டிய கார்மங்களைச் செய்.
சமபாவனைதான் யோகம் என்று கூறப்படுகிறது.
இந்தச் சமபாவனையான புத்தியோகத்தைக் காட்டிலும் பயன் கருதிச் செய்யப்படும் கர்மம் மிகவும் தாழ்ந்த ரகத்தைச் சேர்ந்தது. ஆகவே அர்ஜுனா, சமபுத்தியில் தஞ்சமடைவாய்.
ஏனெனில் பலனுக்கு தம்மை காரணமாக்கிக் கொள்கிறவர் இரக்கத்துக்குரியவராவர். சமபுத்தியுடையவன் புண்ணியம் பாவம் என்ற இரண்டையும் இவ்வுலகிலேயே விட்டுவிடுகிறான். அதாவது அவற்றிலிருந்து விடுபடுகிறான். இதனால் நீ சமத்துவ யோகத்தில் ஈடுபட்டிரு. இந்த சமத்துவரூப யோகம்தான் கடமையை ஆற்றுவதில் திறமையாகும், கர்மாபந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு உபாயமாகும்.
ஏனெனில் சமபுத்தியுடைய ஞானிகள் கர்மத்தினால் உண்டாகும் பயனைத் தியாகம் செய்து பிறப்பு என்ற பந்தத்திலிருந்து விடுபட்டு மாறுதல்களற்ற பரமபதத்தை அடைகிறார்கள். எப்பொழுது உன்னுடைய புத்தி மோகம் என்ற சேற்றை முற்றிலுமாக கடந்து விடுகிறதோ அப்பொழுது நீ கேட்டது பற்றியும் கேட்கப்படுகிறவை பற்றியும்
இவ்வுலக பரலோகங்களில் ஏற்படும் அனைத்து போகங்களிலிருந்தும் வைராக்கியத்தை அடைவாய். பற்பல வசனங்களைக் கேட்டு சஞ்சலமாகியுள்ள உன்னுடைய புத்தி எப்பொழுது பரமாத்மாவிடம் அசையாமல் மேலும் திடமாக நிலை பெறுகிறதோ அப்பொழுது யோகத்தை அடைவாய். நீ பரமாத்மாவிடம் நிரந்தரமாக ஒன்றுவிடுவாய்.
கேசவா, சமாதியில் நிலை பெற்று பரமாத்மாவை அடைந்த ஸ்திரபுத்தி உள்ளவனின் இலக்கணம் என்ன?
இந்த ஸ்திரபுத்தியுள்ள புருஷன் எப்படி பேசுவான், எப்படி உட்காருவான், மேலும் எப்படி நடப்பான்?
அர்ஜுனா, எப்பொழுது இந்த மனிதன் மனத்தில் உள்ள எல்லா ஆசைகளையும் அறவே துறக்கிறானோ,
மேலும் ஆத்மாவினால் ஆத்மாவிடமே ஆனந்தமாக இருக்கிறானோ, அப்பொழுது அவன் சிதப்பிரக்கன் என்று கூறப்படுகிறான். துன்பங்கள் நேர்கையில் எவனுடைய மனம் கலங்குவது இல்லையோ, சுகங்களை அடையும் போது அவற்றில் சிறிது கூட ஆசை கொள்வதில்லையோ, எவனுக்கு வெறுப்பு, பயம், கோபம் ஆகிய இவை முற்றும் அற்றுப்போயினவோ, அத்தகைய முனிவன் சிதப்பிரக்கன் என்று கூறப்படுகிறான்.
எவன் ஒருவன் அனைத்திலும் பாசம் வைக்காமல் அந்தந்த நல்ல அல்லது கெட்ட பொருளை அடைந்து மகிழ்வதும் இல்லையோ வெறுப்பதுமில்லையோ, அவனுடைய புத்தி ஸ்திரமானது. ஆமை எல்லா பக்கங்களிலிருந்தும் தனது உறுப்புகளை உள்ளிழுத்துக் கொள்வது போல, எப்போது இந்த மனிதன் புலனுகர் பொருட்களிலிருந்து புலன்களை முற்றிலும் இழுத்துக் கொள்கிறானோ,
அப்போது அவனுடைய புத்தி ஸ்திரமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். புலன்களின் மூலம் போகப் பொருட்களை ஏற்றுக்கொள்ளாத மனிதனுடைய புலனுகர் பொருட்கள் மட்டுமே விலகுகின்றன.
ஆனால் அவற்றில் தங்கியுள்ள பற்று விலகுவதில்லை. இந்த ஸ்திதப்பிரக்ஞனுக்கோ பரமாத்மாவை தரிசித்த பிறகு அப்பற்றும் விலகிவிடுகிறது. அர்ஜுனா, பற்று அழியாததால் கலக்குபவையான புலன்கள் முயற்சியுள்ள புத்திசாலியான மனிதனின் மனத்தை கூட பலவந்தமாக இழுத்துச் சென்று விடுகின்றன. அந்த அனைத்து புலன்களையும் வசப்படுத்தி ஒருமுகப்படுத்திய சித்தமுடையவன் என்னையே பரமகதியாகக் கொண்டு தியானத்தில் அமர வேண்டும். ஏனெனில் எவனுடைய புலன்கள் வசப்பட்டு இருக்கின்றனவோ அவனுடைய புத்தி ஸ்திரமாகிறது.
புலன்நுகர் பொருட்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற மனிதனுக்கு அவ்விஷயங்களில் பற்று ஏற்படுகிறது.
பற்றிலிருந்து ஆசை உண்டாகிறது. ஆசையிலிருந்து ஆசைக்கு இடையூறு வருவதனால் கோபம் உண்டாகிறது. கோபத்தினால் மிகுந்த அறிவின்மை ஏற்படும். அறிவின்மையால் நினைவு தடுமாற்றம் உண்டாகிறது. நினைவு தடுமாறுவதனால் புத்தி அதாவது விவேகத்தின் அழிவு உண்டாகிறது. விவேகம் அழிவதனால் மனிதன் தன் நிலையிலிருந்து வீழ்ச்சியடைகிறான்.
ஆனால் தன்வசப்பட்ட மனத்துடைய சாதகன் வெறுப்பு வெறுப்புகளின்றி தன்னால் வசப்படுத்தப்பட்ட புலன்கள்
மூலம் போக விஷயங்களில் சஞ்சரித்துக் கொண்டு உள்ளத்தெளிவை அடைகிறான்.
உள்ளத்தெளிவு ஏற்பட்டுவிட்டால் இவனுடைய எல்லா துக்கங்களுக்கும் அழிவு ஏற்பட்டுவிடும்.
தெளிவடைந்த மனமுள்ள கர்மயோகியின் புத்தி விரைவிலேயே எல்லா விஷயங்களிலிருந்தும் விலகி பரமாத்மா ஒன்றிலேயே நன்கு ஸ்திரமாகிவிடுகிறது. மனத்தையும் புலன்களையும் வெற்றி கொள்ளாதவனுக்கு நிச்சயமான புத்தி இருக்காது. உறுதியான புத்தியற்றவனுக்கு மனத்தில் பாவனையும் தோன்றாது. அவ்வாறே பாவனை அற்றவனுக்கு அமைதியும் கிடைக்காது.
அமைதியற்றவனுக்கு சுகமேது? ஏனெனில் நீரில் போய்க் கொண்டிருக்கும் ஓடத்தை காற்று அடித்துக் கொண்டு போவது போல போகங்களில் சஞ்சரிக்கின்ற புலன்களில் எந்த ஒரு புலனுடன் மனம் ஒட்டியிருக்கிறதோ அந்த ஒரே புலன் மனம் வசப்படாது இந்த மனிதனின் புத்தியை கவர்ந்து செல்கிறது. ஆகையால் நீண்ட புஜங்கள் உடையவனே அர்ஜுனா, எந்த மனிதனுடைய புலன்கள் புலன்களுக்குரிய போகப் பொருட்களிலிருந்து எல்லா விதங்களிலும் மீட்கப்பட்டு விட்டனவோ அவனுடைய புத்தி ஸ்திரமானது. அனைத்து உயிரினங்களுக்கும் எது இரவு போல இருக்கிறதோ அந்த நித்தியமான ஞான வடிவான பரமானந்தத்தை அடைவதில் ஸ்திதப்பிரக்ஞனான யோகி விழித்திருக்கிறான். மேலும் எதில் அழியும் தன்மையுடைய உலகியல் இன்பங்களை அடைவதில் அனைத்து உயிரினங்களும் விழித்திருக்கின்றனவோ பரமாத்மாவின் தத்துவத்தை உணர்கின்ற முனிவருக்கு அது இரவு போல ஆகின்றது. எவ்விதம் எல்லா பக்கங்களிலிருந்தும் நீர் நிறைந்தும் அசைவில்லாமல் இருக்கும் கடலில் பல ஆறுகள் அதை கலங்கச் செய்யாமலேயே கலந்து விடுகின்றனவோ அதேபோல ஸ்திதப்பிரக்ஞனான மனிதனை அனைத்து போகங்களும் எவ்வித மாறுதலும் உண்டு பண்ணாமலேயே வந்து அடைகின்றன. அவனே மேலான அமைதியை அடைகிறான். போகங்களை விரும்புபவன் அமைதியை அடைவதில்லை.
எத்த மனிதன் அனைத்து விருப்பங்களையும் துறந்துவிட்டு மமதை இல்லாதவனாக, அகங்காரமற்றவனாக, சிறிதளவு ஆசையும் இல்லாதவனாக சஞ்சரிக்கிறானோ
அவனே அமைதியை அடைகிறான். அதாவது அவனே சாந்தியை பெறுகிறான். அர்ஜுனா, இதுதான் பிரம்மத்தை அடைந்தவனின் நிலை.
இதை அடைந்தபின் யோகி ஒருபோதும் மோகம் அடைவதில்லை.
மேலும் உயிர் பிரியும் நேரத்திலும் இந்த பிரம்ம நிலையிலேயே நிலை பெற்று பிரம்மானந்தத்தை அடைகிறான்.
பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலாகிய ஸ்ரீமத் Bagavad Gita யில் சாங்கிய யோகம் என பெயர் படைத்த இரண்டாவது அத்தியாயம் நிறைவுற்றது.